வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி பேசுகிறேன், சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான மலர் மருந்து பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது சென்டாரிங் என்ற மலர் மருந்து. இந்த மலர் மருந்து கேரக்டர் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மனசுல கொஞ்சம் கூட உறுதியே இருக்காதுங்க. அதாவது சிம்பிளா சொல்ல போனா இழிச்ச வாயின்னு சொல்லுவாங்க இவங்களை, டோர்மெட்னு சொல்லுவாங்க, கால் மிதி மாதிரி இவங்களை எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மட்டும் ஒரு பிள்ளைங்க அமைஞ்சிட்டா அவங்களோட அப்பா அம்மாவுக்கு எந்த தொல்லையும் இருக்காதுங்க. அதாவது தொல்லையே கொடுக்காத ஒரு நல்ல பிள்ளையா சமத்தா இருப்பாங்க. இந்த மாதிரி சென்டாரி கேரக்டர்ல ஒரு மருமகள் அமைஞ்சிட்டா அந்த மாமியாருக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும். இல்ல சென்டாரி கேரக்டர்ல ஒரு மாமியார் அமைஞ்சிட்டா அந்த மருமகளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். எந்த வேலையும் செய்ய வேணாம், எல்லாமே மாமியாரே மாங்கு மாங்குன்னு செஞ்சிருவாங்க, இவங்க ஜாலியா இருக்கலாம். அப்புறம் வந்து இவங்க வந்து இல்லை முடியாது அப்படின்னு வார்த்தையே வராது. நீங்க என்ன வேலை சொன்னாலும் தனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்தா கூட அதை விட்டுட்டு மற்றவங்களுக்காகவே மாங்கு மாங்குன்னு அவங்க என்ன சொன்னாலும் செஞ்சுட்டே இருப்பாங்க. எல்லோரையும் ரொம்ப பணிவா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தொழிலாளி ஒரு முதலாளி கிடைச்சிட்டா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. எல்லா வேலையும் சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி அவங்க பாட்டுக்கு செஞ்சுட்டே இருப்பாங்க, ரொம்ப பணிவா இருப்பாங்க. ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவாங்கல்ல, இவன் என்ன சொன்னாலும் செய்யறான்டா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்க இந்த மாதிரி அடுத்தவங்களுக்காகவே உழைச்சிட்டே இருந்தா இவங்க லைஃப் என்ன ஆகுது? இவங்க வாழ்க்கையை கவனிச்சிக்கவே மாட்டாங்க, இவங்க குறிக்கோளை வந்து நிறைவேற்றிக்கவே முடியாது, இவங்க லட்சியத்தை நினைக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்பட்டா சென்டார் என்ற மலர் வந்து எடுக்கும்போது இவங்களுக்காக வாழ்வாங்க, இவங்க லட்சியத்தை நிறைவேற்றிக்குவாங்க, இவங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வருவாங்க. இந்த மாதிரி முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்து இருக்குங்க. வரக்கூடிய வீடியோல ஒவ்வொன்றா பார்க்கலாம். நீங்க எல்லாருமே மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான மருத்துவ குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.